ஒரு கண்ணு இருந்தா இன்னொரு கண்ணு இருக்கிற மாதிரி
முக்கியமான உறுப்புகள் எல்லாம் ரெண்டு இருக்குது.
ஏய், எனக்கு இந்த பதவி முக்கியம் இல்லை, எனக்கு எங்கட இது இருக்கணும் முக்கியம். அதான் இதொண்டு. அதே கடற்கரையில் நின்று மூத்தோர்கள் அனுபவிக்கும் ஒரு அழகிய நாள். ஸ்னோவில் இருபத்தி ஐந்து வெப்பங்களை கடந்திருக்கும் வேளையிலே மிக்க மகிழ்ச்சியாக. இப்ப தள்ளுங்க. பூப்புனித என்ன பூப்புனித நீராட்டு விழாவா? சரி, ஊத்துங்க ஊத்துங்க. அப்படியே திரும்ப இங்கே நோக்கி. மூத்தோர் முற்றத்தின் வீரமகள் குளத்தரி குளத்தங்கரையில் வீர நீச்சல்.
வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அட தள்ளாடுதே மேகம் மேகம் வானம். முனி அவன் முயற்சி செய்ய விடுங்க. கதை கூடாது. எங்க எல்லாரும் கை தட்டி விடுங்க இருக்கா?
கொண்டாடும் நடனம் அவர்களை அழைக்கின்றோம்.
அடி யாரும் பிசியில் அடிக்க தெரியாது. அவருண்ட ஆனந்தராஜான கொடுத்து அவர் படிப்பார் இந்த பாட்டு.
வரி கேட்டதை படிக்கிறேன்.
சந்தோஷமான விஷயம்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி என்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரம் சொல்லு கேளு, மாங்குயிலே பூங்குயிலே.
குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
படி கிட்ட கிட்ட மைக்க படி.
ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட
மனிதன் வாழ்வதில்லை. சூப்பர் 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 ஐயா.
அடுத்த முறை சேர்ந்து
பழைய பாட்டு.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். இதோ இந்த அலைகள்.
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே வானிலே. த, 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 தா.
பக்குவமா கலந்து
பழைய பாட்டா புது பாட்டா? பழசா புதுசா?
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பம்.
கிட்ட பிடிக்கும் மைக்கு.
நாகேஸ்வரி நாகேஸ்வரி அம்மா அவர்களே.
நாகேஸ்வரி அம்மா.
அது விருப்பம்னா அந்த இடத்துல ரெண்டே சேர்த்து சொல்லுங்க.
ஓடி திரிய போகணும்.
அம்மா நடக்கும், சாப்பிட
சாப்பிட்டு சமைக்கணும்.
வலம் வந்த அம்மா.
இந்த காலத்து சம்பாரிச்சானே கோடி பக்கம் போறேன்.
ஒத்துக்கிட்டு வாயே நாம போட பக்கம்.
ஆஹா. அவர் திருப்பி அவரோட பேர் இருக்க சொல்லுங்க.
செய்யுங்க செய்யுங்க பாப்போம் நாங்க.
பழசா புதுசா?
ஹெல்ப் பண்ணுங்க காயத்ரி.
ஐயோ, இது என்ன?
பட்டத்து ராணி, பட்டத்து ராணி.
அது அது சிவாஜின்னு இல்லை.
மைக்க கொடுங்க, மைக்க மைக்க கொடுங்க, படிக்கட்டும்.
கண்ணிருக்கும் மென்மை கலந்த
உறுப்பினர் உறுப்பினர்களுக்கு நல்ல அழகாக ருசியாக உணவெல்லாம் சமைத்துக் கொண்டு வந்து அடிக்கடி தரும் நிதி அவர்களை அழைக்கின்றோம்.
Green lady.
பழைய பாட்டு சிவாஜிட.
அந்த முடியல மீச முடிக்கணும்.
இன்ஸ்பெக்டர் மாதிரி.
பழைய படம்.
அவர் செல்லம்மா செல்லம்மா.
அவதானே வர இல்ல.
ரஜினாக்காவை அழைக்கின்றேன்.
ரஜியாக்கா அடுத்த போட்டியாளர்.
அழகிய கவரா போங்க. எங்கள் தலைவி, எங்கள் தலைவி, தலைவி.
ரஜினாக்காவும் நானும் ஒரு காலத்துல ம- சிறிய- சிறுவர் வகுப்பு எடுத்த நாங்கள் நினைவு இருக்கோ தெரியா ரஜினாக்கா?
அன்பான பண்பான அழகான சகோதரி.
நீண்ட காலமாக தெரிந்த ஒரு அன்பானவர்.
நான் சொல்வதெல்லாம் போய் போய்
தொட்டால் பூ மலரும், தொடாமல்
என்னத்தையோ தூக்குறீங்களா?
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, சட்டி சுட்டதடா.
இப்படி ரவுண்டா போட்டு
இல்ல, அது குசினிக்கு நிற்கிறாக்கள் தான் தெரியும்.
கிட்ட பிடிங்க மைக்க.
புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா.
நாளும் வளர் என்ன? ஐயோ கொஞ்சம் வேற தேவி.
சகோதரியும் எங்களுடைய செல்லப்பிள்ளை தேவியும் ஆகிய பங்கு அழைக்கின்றேன்.
நான் இருந்தேன் ஏன் மறந்தாய் என நான் அறியேன்.
ஸ்ரீலங்கால நிக்கிறார், வடிவேல். அங்கே நிக்கிறார்.
நீங்க
இது என்ன இவ்வளவு வந்து
என்ன அவ என்ன உங்களை பாங்கோ பாங்கோ பாங்கோடு கூப்பிடுறா போங்க.
ஒன்றெடுத்தா ரெண்டு புரி போட்டா.
நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
பழைய பாட்டா? பழசு. ஓகே. இதயம் ஒரு கோயில் இல்ல.
தந்த வீணை.
படிச்சுங்க படிச்சிருங்க.
பாடுவாரா?
தெய்வம் தந்த வீடு.
தெய்வம் தந்த வீடு நீதி இருக்கு, இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன, எந்த வீடென்ன சொந்த வீடென்ன,
ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன, நீ சொன்ன கதை என்ன. அற்புதம் அற்புதம் அற்புதம். வாழ்த்துக்கள். ஐயோ, தாகம் தீர்க்கும் தங்கராணி நல்லா இருக்காது. I like it.
அது வேற முக்கியம்.
கவிதை சொல்லும் மணி ஜெயா.
வாழ்க்கை என்றால்
படிங்க படிங்க.
சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ கோர்த்தது.
போ.
இங்க பாட்டு வருதா?
சீனிவாச கோவிந்தா.
இப்படி எதை செய்வார்கள் என்று சொல்லுங்க.
போதுமடா சாமி, வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
நீங்க வாசி வாசிங்க.
அதோ அந்த பறவை போல துள்ளி திரிகிற பெண் ஒன்று. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே, கொடுங்க, மைக்க கொடுங்க, மைக்க கொடுங்க அங்க.
இளம் பார்வை போடு
இங்க இங்க ப்ளீஸ், என்ன படிக்கிறாங்க வீடியோ.
என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. எவ்வேளையும்.